நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நேற்று நாம் இளையான்குடி மாறனார் வரலாற்றை சிந்தித்தோம். இப்படிப்பட்ட அன்பர்களும் இருந்தார்களா என்று ஒரு கேள்வி எழும் பொழுது அதற்கான விடை மிக தெளிவாக என்னுடைய வாழ்விலே கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பவானியிலிருந்து தேவராஜன் என்ற தம்பியும் நானும் மதுரை சென்றோம். மதுரையில் வழிபாடு முடித்து அப்படியே தலையாத்திரையாக தஞ்சை வருகிறோம். சுவாமி மலை வழிபட்டு அப்படியே இரவு தங்குவதற்கு முதல் நாள் இரவே திருவையாறில் வந்து அந்த தேரடியிலே கொசுக்கடியில் படித்து சரியாக தூக்கம் இல்லை. அடுத்து அடுத்த நாள் அப்படியே திருப்பழனம் சென்று உழவார பணி செய்து விட்டது. அங்கிருந்து அப்படியே இரவு உறங்குவதற்கு நல்ல இடம் யாராவது அடியார்கள் இருந்தால் அவர் இல்லத்தில் படுத்து உறங்கலாம் கேட்டு என்று அந்த பையனிடம் கூறி திருவையாறு வருகிறோம். அத்தஜாம வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. வழிபாடு முடிந்த பிறகு அங்கே நல்ல சிவப்பாக நல்ல கம்பீரமாக ஒரு பட்டு ஜரிகை சரிகை வேட்டி கட்டிய ஒரு அன்பர் இருந்தார். சரி, இவரே அவருடைய திருநீர் அவருடைய பொலிவு எல்லாம் அவரை இவரை கேட்டால் நமக்கு உறங்க இடம் கிடைக்கும் என்று ஒரு நம்பிக்கை இறையருள் கொடுத்தது. அவரை அணுகி, ஐயா நாங்கள் இந்த மாதிரி தலையாத்திரையா வந்திருக்கோம், இரவு தங்கணுங்கய்யா அப்படின்னும். அதற்கென்ன, வாருங்கள் நம் இல்லத்திற்கு செல்லலாம் என்று அழைத்து சென்றார். அங்கே சென்றால் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இரவு ஒன்பது மணி. அங்கே நல்ல மழை. அழைத்து சென்றவர் வீட்டின் உள்ளே எங்களை அழைத்து செல்லவில்லை. அங்கே ஒரு திண்ணை இருந்த வீடு முடிந்த வரைக்கும் வீட்டில் எல்லா இடத்துலையும் கூரை வீடுதான், எல்லாம் ஒழுதுகிட்டு இருந்தது. அந்த ஐயா எங்களிடம், ஐயா இந்த திண்ணையில், திண்ணைனா மரம் தடுப்பெல்லாம் கட்டியிருந்தது, ஒரு பாயை விரித்தார். ஐயா இந்த திண்ணையிலே தாங்கள் அமர்ந்திருங்கள், உணவு தயாரி சாப்பிட்டீர்களா என்றார். இல்லை என்றும் சரி அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே போனார். போய் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து, ஐயா உணவு தயாராக இருக்கிறது, வாருங்கள் உணவு அருந்தலாம் என்றார். நாங்களும் மிகுந்த பசி அங்கே சென்றோம். ஒரு சிறு சமையல் பாத்திரம், ஒரு ஈய டேக்ஸால சருவத்தில் வந்து உணவு இருக்கு, அப்புறம் குழம்பெல்லாம் வச்சிருக்காங்க.
அங்கே அந்த ஐயா, அவர் பேர் வெற்றி செல்வன், அவர் அவருடைய துணைவியார், அவங்க தாயார் மூன்று பேர் இருந்தாங்க. நாங்கள் போனதும் உள்ளே அமர வச்சு எங்களுக்கு இலையெல்லாம் போட்டாங்க. மழை நனைஞ்சிட்டு போய் ஐயா எல்லாத்த கொல்லையிலேருந்து கொண்டு வந்தார். அந்த அன்னம்பாளிக்கு எங்களுக்கு உணவு பரிமாறினார். பார்த்தால் அங்கே பாத்திரமும் மிக சிறிது, ஒரு மூணு பேருக்கு ஒரு அரை வயிறு உணவு தான் இருக்கும். அதாவது நான்கு பேர் ஒரு க ஐந்து பேர் ஒரு கவளம் தான் சாப்பிட முடியும். மூணு பேர் ஒரு கால் வயிறு சாப்பிடலாம், அவ்வளோதான் அங்கே உணவு இருந்தது. அந்த ஐயா அவரிடத்து அவருடைய தோற்றத்தை பார்த்து அவர் வசதியாக இருப்பார். அப்ப நம்ம அப்படித்தானே, நம்ம உழவார பணிக்கு எங்கே போனாலும் வசதியான ஆட்கள் போயிட்டு கூட போனால் சோறு கிடைக்கும். அதுதானே நம்ம வளர்ப்பே, அப்படித்தானே மூளை வளர்ப்பு. இவர் ஏன்னா அப்படியெல்லாம் சஞ்சலப்பல்ல. இளையான்குடி மாறநாயனார் பற்றி அன்றும் ஏதோ ஒரு இடத்திலே சிந்தித்தோம். இங்கே வாழ்வியலாக ஒருத்தரை காட்டுகிறார் போலும்னு மனசுல ஒரு இது ஓடுதோ என்னவோ தெரியல, அப்படி ஒரு குழப்பம். அந்த ஐயா, ஐயா நீங்க சாப்பிடுங்க, நீங்கள் இருவரும் பசியோடு இருக்கீங்க, நீங்க சாப்பிடுங்க, நாங்க அப்புறம் சாப்பிட்றோம் அப்படின்னாங்க. ஆனால் நாம் ஒரு வீட்டிற்கு அன்னம்பாளியை சாப்பிடுவதற்காக அன்பர் அழைத்து சென்றால் அவர்கள் வீட்டு குழந்தைகளாவது நம் உடன் இருந்தால்தான் நாம் சாப்பிட வேண்டும். ஏனெனில் இப்படி மெய்யன்போடு அழைத்து சென்று உணவு பரிமாறக்கூடிய நிறைய அன்பர்கள் நான் பல இடங்களில் இப்படிப்பட்ட இளையான்குடி மாறர்களை சந்தித்திருக்கிறேன். அவர்கள் இல்லத்தில் நிறைவான உணவு இருக்காது, சற்று வறுமையில் தான் இருப்பார்கள். இருப்பதை பகிர்ந்து விட்டு அவர்கள் பட்டினி கிடந்த அடியார்களோடெல்லாம் நான் பயணித்திருக்கிறேன் வாழ்க்கையில். அதனால் அந்த அனுபவத்தின் விளைவாக ஐயாவிடம், ஐயா உங்கள் வீட்டு குழந்தையை கூப்பிடுங்கள், சாப்பிடலாம் என்றேன். உடனே அவருடைய துணைவியாரும் அவரும், ஐயா எங்களுக்கு திருமணமாகி சில ஆண்டுகள் ஆகிவிட்டன, குழந்தை பேர் இல்லைங்கய்யா அப்படின்னாங்க. அப்படின்னா வாங்க அம்மா கூப்பிடுங்க. இல்லைங்கய்யா நீங்க சாப்பிடுங்க. மூணு பேருமே வந்து எங்களை சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க. ஆனா அங்க இருக்கும் உணவு நமக்கு தெரியுது இல்லையா. இது அப்புறம் ஆளுக்கு ஒரு க நல்ல முருங்கைக்காய் குழம்பு வேற. அந்த என் கூட வந்த தேவராஜனுக்கு அந்த முருங்கைக்காய் குழம்பு அவனுக்கு எனக்கு ரொம்ப பிடித்தமான குழம்பு. அடடே தேவா, நமக்கு பிடிச்ச முருங்கைக்காய் குழம்புலாம் வச்சுட்டாங்கடா அப்படின்ட்டு பார்த்தா பரிமாற எடுக்கும் பொழுது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் உரிமையோடு அந்த குண்டா வாங்கி பிணைஞ்சு இலையில போட சொல்லி சாப்பாட்டை பிணைஞ்சு அந்த வெற்றி செல்வனுக்கு ஒருவா, அவங்க அம்மாவுக்கு, அவங்க துணைவியாருக்கு ஆளு கொஞ்சம் சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் அப்புறம் ஐயா கையலம்பிய பிறகு எங்களை திண்ணையில் வந்து, ஐயா நீங்கள் இங்கே அமருங்கள், அதிகாலையில் எங்கள் சூழ்நிலையின் காரணமாக உங்களுக்கு போதுமான உணவளிக்க முடியவில்லை, காலையிலே உங்களுக்கு கண்டிப்பாக நான் நல்ல உணவு கொண்டு வருகிறேன் என்றார். விடிய காலையை பார்த்தீங்களா, எங்கே போனாரோ தெரியல, அஞ்சரை மணிக்கு பூரி எல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டார். ஒரு நாலு பூரி அப்படி எல்லாம் வாங்கிட்டு வந்து நாங்கள் மழை குளிர் உறங்கினோம். அப்புறம் குளிச்சுட்டு இருந்தோம். ஐயா வந்தாங்க. எங்கே ஐயாவை காண வேணா அம்மா கிட்ட ஐயா வந்துருவாங்க. நாங்கள் கொஞ்ச நேரத்தில் வந்தார். வந்தவர் எங்களுக்கு பூரி கிழங்குலாம் வாங்கிட்டு வந்து நல்ல பசியாற்றினார். ஏன் இதை இங்கே சொல்றேன்னா, இன்னைக்கும் அது போல மெய்த்தொண்டர்கள் எங்கேயோ மறைவா வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அதற்கு பிறகு இன்றும் கூட திருவையாறு சென்றால் அந்த ஐயா இருந்த வீடு அடையாளம் நமக்கு மறக்காது இல்லையா? சரியான ஒரு அனுபவம் இல்லையா? அந்த வழியா செல்லும் பொழுதெல்லாம் இந்த வெற்றி செல்வன் தட்டுப்படுவாரா என்று யோசிக்கிறேன். இன்று வரை காண கிடைக்கவில்லை. ஏன் இந்த பதிவை இதில் தனியாக குறிப்பிடுகிறேன் என்றால், எல்லா காலங்களிலும் மெய்த்தொண்டர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்கள் சாதாரணமாக இருக்கிறார்கள். அவர்களை நாம் அடையாளம் காண இயலவில்லை அல்லது இயலாது, ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அவராவது அப்படி என்ன. ஆக என் அன்பின் உறவுகளே, வெற்றி செல்வன் ஐயா அவரளவு அந்த மனது என்ன இளையான் குடிமாறனார் அந்த கதையில் வருவதற்கான சீன், அந்த காட்சி அப்படியே. நல்ல மழை, இரவு ஒன்பது மணி, நாங்கள் மிக பசித்து சென்றிருக்கின்றோம். எவ்வளவு ஒப்பீடு செஞ்சா இன்னைக்கும் பெருமான் வந்து இளையான்குடி மாறநாயனாரை கற்றதல்ல கற்றதோடு அல்லாமல் அவ்வழி வாழ்கின்ற அன்பர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதை பதிவு செய்யவே இந்த கருத்தை இங்கே பதிவிட்டேன். ஏனெனில் நம்மில் பலருக்கு பெரும் செல்வம் இருக்கிறது, போதுமான உணவு இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. வெளியூரிலிருந்து யாராவது அன்பர்கள் நமது ஆலயங்களுக்கு தலையாத்திரையாக வந்தால், கூட்டமாக வந்தால் சோறு போட்டுறாங்க, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தனி அடியார்களாக வரும் பொழுது அவர்களை அந்த திருவேடத்தை மதித்து அவர்களுக்கு தங்கவாவது இடம் கொடுத்து அவர்களுக்கு ஒருவேளை உணவாவது கொடுக்கும் தவம் செய்தவர்கள் யாரேனும் இருந்தால், ஏனெனில் எங்களுடைய அனுபவத்தில் அப்படி மிகச்சிலரைத்தான் சந்தித்திருக்கின்றோம். பெரும்பாலானவருக்கு எல்லாம் இருந்தாலும் அந்த மனதை இறைவன் தருவதில்லை.
ஏதோ ஒரு தயக்கத்தை தந்து விடுகிறார். ஆகவே வரலாறு படிப்பது பெரிய கதையே கிடையாது. வரலாற்றின்படி நாம் எதற்காக இந்த வரலாற்றை பெருமான் சுந்தரமூர்த்தியாக அவதாரம் செய்து இந்த சம்பவங்களை தொகுத்து சேக்கிழார் மூலம் ஆய்வு செய்து தொகுத்தார் என்றால் அவ்வழி வாழ வேண்டும். கற்க கசடர எதை கற்பவை கற்கக்கூடியது போன்ற அறநூல்களை அறவழி வாழ்ந்தவர்களை பற்றி நாம் கற்று நிற்க அதற்கு தக அதற்காக நாம் வாழ வேண்டும். நம்முடைய வெற்றி செல்வனைப் போல நிறைய அன்பர்கள் என் வாழ்க்கையிலே சந்தித்திருக்கிறேன், சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். நல்ல வசதியான அன்பர்கள். நீங்க திருவேடம் மட்டும் சொக்கர் அப்படி அப்படி போனா அதை அது ஒரு கெத்தா போற அடியாருக்கெல்லாம் கூட்டி போய் ஐயா நீங்க எந்த ஊர்லாம் கேட்கறாங்க. ஆனா உண்மையாவே ஆத்மார்த்தமா கோயில்ல போய் ஏதோ ரெண்டு புல்ல பிடுங்கி போட்டுட்டு அவங்களால ஆனது இறைவனை வழிபட்டு வர்ற அந்த எளிய தோற்றத்தில் இருக்கிற அடியார்களை வந்து பெரும்பாலும் யாரும் கண்டுக்கிறதே கிடையாது. இந்த பதிவை கேட்ட பிறகாவது இறைவன் எப்படி வேணுமானாலும் வருவார். என்ன அடியார்கள் என்றால் திருவேடம் தாங்கி கொண்டு அந்த வகுப்பு இந்த வகுப்பு அந்த பாடம் இந்த பாடம் எடுத்துக்கொண்டு பொருள் பற்றி சைவத்தை பேணும் அந்த அன்பர்களை குறிப்பிடவில்லை நான் இங்கே. யதார்த்தமாக தலையாத்திரை செல்லும் எல்லோருக்கும் அந்த அனுபவம் ஏற்படும். அந்த தலையாத்திரை வரும் அன்பர்களுக்கு தங்க ஒரு இடமாவது கொடுத்து அவர்களுக்கு உங்களால் ஆன உதவியை செய்ய வேண்டும், ஒருவேளை உணவாவது கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவின் பிற்சேர்க்கையாக இந்த சம்பவத்தை குறிப்பிடுகின்றேன். ஆக நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், அவ்வழி வாழ்கின்ற அனைவருக்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம்.